வணக்கம். ஆன்மீக செய்திகள்.
நாகையில் பிரசித்தி பெற்ற அமிர்தவல்லி அம்பாள் சமேத சட்டநாத சுவாமி கோயில் உள்ளது. 3000 ஆண்டுகள் பழமையான இக்கோயில் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்டது. கோயில் திருப்பணிகளை அப்பகுதி பக்தர்கள் இணைந்து மேற்கொண்டனர். இதன் கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் கடந்த 2ஆம் தேதி அணுக்கை விக்னேஸ்வர பூஜையுடன் துவங்கியது. யாகசாலை பூஜைகளுக்கு பின் கடங்கள் புறப்பாடு நடந்தது. தொடர்ந்து கோயில் ராஜகோபுரங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு சிவாச்சாரியார்களால் கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடத்தி வைக்கப்பட்டது. விழாவில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.
சமயக்குரவர்களில் ஒருவரான சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மற்றும் பரவை நாச்சியார் கோவில் திருவாரூரில் உள்ளது. இந்த கோவில் கிராம மக்களால் புனரமைக்கப்பட்டு யாக பூஜைகள் நடந்தன. பூஜைகள் முடிவில் சிவாச்சாரியார்கள் கோபுர கலசங்களுக்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். விழாவில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த சிவனடியார்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மாலையில் சுந்தரமூர்த்தி நாயனார் பரவை நாச்சியார் திருமண வைபவம் நடைபெறுகிறது.
நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் புனித மாதா தேவாலயம் உள்ளது. இதன் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெறும். இதில் பல மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்பர். இவ்விழா நேற்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக மகாராஷ்டிரா மீனவர்கள் பேண்ட் வாசிக்க மாதா கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. பேராலய பங்கு தந்தை அற்புதராஜ் கொடியை புனிதம் செய்து ஏற்றி வைத்தார். மரியே வாழ்க என கிறிஸ்தவர்கள் அன்னையை வழிபட்டனர். முக்கிய விழாவான மாதா தேர் பவனி வரும் 15ஆம் தேதி நடக்கின்றது. அன்னையிடம் வைத்த வேண்டுதலை நிறைவேற்ற பல மாநில பக்தர்கள் வேளாங்கண்ணிக்கு பாத யாத்திரையாக வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா திருவெண்காட்டில் உள்ளது பிரம்ம வித்யாம்பிகை சமேத ஸ்வேதாரண்யேஸ்வரர் கோவில். தேவார பாடல் பெற்ற இந்த கோவிலில் நவகிரகங்கள், புதன் பகவான், சிவன், அகோரமூர்த்தி ஆகியோர் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். இக்கோவில் சிவன் 9 தாண்டவங்களை ஆடிய பெருமை பெற்றது. கோவில் கும்பாபிஷேகம் கடந்த 2016ஆம் ஆண்டு நடந்தது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு 2 கோடி ரூபாய் மதிப்பில் கோவில் புனரமைக்கப்பட்டது. தொடர்ந்து கும்பாபிஷேக யாக பூஜைகள் நடைபெற்றன. யாக பூஜைகள் முடிந்து இன்று காலை யாகசாலையில் இருந்து கடம் புறப்பாடாகி கோவில் கோபுர கலசங்களுக்கு சிவாச்சாரியார்கள் புனித நீரூற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். விழாவில் முதல்வர் ஸ்டாலின் மனைவி துர்கா, மயிலாடுதுறை எம்பி சுதா, எம்எல்ஏக்கள் ராஜ்குமார், நிவேதா முருகன், பன்னீர்செல்வம் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்றனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் வல்லக்கோட்டை முருகன் கோவிலில் 7 அடி உயரத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் அருள் பாலிக்கிறார். கோவிலில் 2008ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன் கோவில் புனரமைக்கும் பணி 1,50,00,000 ரூபாய் மதிப்பில் நடைபெற்றது. 17 ஆண்டுகளுக்கு பின் கும்பாபிஷேகம் இன்று காலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தில் 60 யாக குண்டங்களில் 108 சிவாச்சாரியார்கள், 9 ஓதுவார்கள் இணைந்து யாகசாலை பூஜைகளை நடத்தினர். சிவாச்சாரியார்கள் வேத மந்திரம் முழங்க கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர்.